பிரான்சில் கோடை விடுமுறை சுற்றுலாவின் போது உடல் நல குறைபாடு ஏற்பட்டால் விரைவாகவும் எளிதாகவும் சிகிச்சை பெறுவதற்கான வழிமுறைகளை பிரெஞ்சு சுகாதார அமைச்சு அறிமுகப்படுத்தியுள்ளது. கோடை காலத்தில் அவசர சிகிச்சை பிரிவில் கூட்டம் அதிகமாக இருப்பதை தவிர்க்க விழிப்புணர்வு இயக்கத்தை பிரான்ஸ் அரசு தொடங்கியுள்ளது. இந்த விழிப்புணர்வு இயக்கம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை சமூக வலைதளங்கள், வானொலி, செய்தித்தாள்கள் மற்றும் கடைகளில் வைக்கப்படும் அறிவிப்புகள் மூலம் பரப்பப்படும். பல நோய்களுக்கு எளிமையான சிகிச்சையே போதும் என்ற நிலையில் மக்கள் அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்வதால் உண்மையான அவசர சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு காலதாமதம் ஏற்படுகிறது. மேலும் மருத்துவ பணியாளர்களுக்கு தேவையற்ற பணிச்சுமை ஏற்படுவதையும் இந்த விழிப்புணர்வு இயக்கம் சுட்டிக்காட்டுகிறது. விடுமுறையில் நீங்கள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டால் பின்வரும் மூன்று எளிய படிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதார அமைச்சு அறிவுறுத்துகிறது. முதலில் உங்கள் வழக்கமான மருத்துவரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் உடல்நல பதிவுகள் அனைத்தும் இவரிடம் இருப்பதால் விரைவாக சிகிச்சை அளிப்பதற்கோ அல்லது ஆலோசனை வழங்குவதற்கோ இவரால் முடியும். தொலைபேசி அல்லது ஆன்லைன் முன்பதிவு முறைகள் மூலம் அவரை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வழக்கமான மருத்துவர் கிடைக்கவில்லை என்றால் S A N T E dot F R என்ற இணையதளத்தில் உள்ள வரைபடத்தை பயன்படுத்தலாம். இந்த வரைபடத்தில் உள்ள உங்கள் இருப்பிடத்திற்கு அருகில் உள்ள மருத்துவ மையங்கள், விடுமுறை நாட்களில் அல்லது இரவு நேரங்களில் இயங்கும் மருத்துவ நிலையங்கள், அவற்றின் தொடர்பு எண்கள், வேலை நேரம் போன்ற அனைத்து தகவல்களும் நிகழ்நேரத்தில் புதுப்பிக்கப்பட்டிருக்கும். மற்றைய இரண்டு வழிகளிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் பதினைந்து என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த சேவை அவசர சிகிச்சை பிரிவில் தேவையற்ற கூட்டத்தை தவிர்க்க உதவுகிறது. பதினைந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளும் போது உங்கள் நிலைக்கு ஏற்ற சரியான மருத்துவ உதவியை அவர்கள் உங்களுக்கு பரிந்துரைப்பார்கள். உயிர் ஆபத்தான சூழ்நிலைகளில், அதாவது மயக்கமடைதல், கடுமையான நெஞ்சுவலி, மூச்சு திணறல் போன்ற நேரங்களில் உடனடியாக பதினைந்து என்ற இலவச எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த எண் பிரான்சில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும். அழைப்பை எடுக்கும் நபர் உங்கள் நிலையின் தீவிரத்தை மதிப்பிட்டு ஆம்புலன்ஸ் அல்லது அவசர சிகிச்சை மருத்துவர் போன்ற தேவையான உதவிகளை ஏற்பாடு செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.